Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இந்த புரட்டாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கிரகங்கள் கொடுக்க போகிறது. இந்த புரட்டாசி மாதம் என்பது சூரிய பகவான் கன்னி ராசிக்குள்ள நுழைகிற மாதமே புரட்டாசி மாதம். கன்னி ராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் நம்முடைய புதன் பகவான். புதன் பகவான் இந்த மாதம் துவக்கத்திலேயே சூரிய பகவானுடன் சேர்ந்து பயணிக்க போகிறார். அப்போ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னே அதிகமாக வழிபாடை நோக்கி போகிறது நம்முடைய பெருமாள். கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லாத நபர்கள் யாரும் இருக்க முடியாது. உறுதியாக இந்த புரட்டாசி மாதத்தில் முடிந்தளவு இந்த மாதம் முழுவதும் பெருமாள் கோயில் போங்க, அல்லது குறைஞ்சது ஒரு நான்கு முறையாவது பெருமாள் கோயில் போங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்குள்ள பார்க்கலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய நவகிரக நாயகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல உள்ள நுழைகிறாரு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலேயே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். இந்த கேது என்று சொல்லக்கூடிய ஒரு நிழல் கிரகம் உங்களுடைய ராசிக்குள்ளே வந்ததுலேருந்தே ஒன்று சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஹெல்த் வைஸாக பிரச்சனை இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மன ரீதியாக தன்னம்பிக்கை இழந்த சூழ்நிலை இருக்கும். எப்பவுமே சிம்ம ராசிக்குன்னு ஒரு ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு தன்மை இருக்கும். கம்பீரமான தோற்றம், கம்பீரமான தன்மை, எங்கே போனாலும் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம், எங்கே போனாலும் உங்களுக்கு ஒரு மரியாதை அப்படின்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. அந்த எதிர்பார்ப்புக்கு ஏற்றவாறு பல நேரங்களில் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் கிடச்சிருக்கும். ஆனால் இந்த மே மாதத்துலேருந்தே உங்களுக்குள்ள ஒரு அழுத்தம் ஏற்படுது. சில நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ கிளம்புனேன், அதெல்லாம் ரொம்ப நீட்னஸ்லாம் இப்போ இல்லைங்க, ஏதோ போது ஓடுது அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்கீங்க. அதுவும் சிம்ம ராசியில் யாருக்கெல்லாம் சனி பகவான் அமர்ந்திருக்கோ உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்லா செக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுடைய ராசியுடன் சேர்ந்து சனி பகவானோ, அல்லது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவானோ, அல்லது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சனி பகவானோ அமர்ந்திருந்தால் உறுதியாக வேலையை இழக்க வேண்டிய சூழ்நிலை, தொழிலில் லாக் ஆக வேண்டிய சூழ்நிலை என்ற அமைப்பு கிட்டத்தட்ட இப்போ அந்த மே மாதத்துலேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
நிறைய நபர்கள் சிம்மராசி அன்பர்கள் ரொம்ப அற்புதமாக வேலை பார்த்து, ரொம்ப சிறப்பாக வேலை பார்த்து அதற்கான அங்கீகாரம் கிடைக்கலன்னு சொல்லி பல நபர்கள் வேலையை விட்டு வந்துட்டீங்க. இன்னும் பல நபர்கள் போராடி தான் பார்ப்போமே, நம்ம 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 வேலையை பார்ப்போம், இவங்க மதிப்பு கொடுத்தா கொடுக்காங்க, கொடுக்காட்டி போகிறாங்க, நம்ம தலையெழுத்து இவ்வளோதானோன்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அப்போ இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் என்ற வார்த்தையை மனதார செய்கிறீங்கன்னா இல்லவே இல்லை. உங்களுக்காக செய்கிறீங்களான்னா இல்லவே இல்லை. உங்களுடைய குடும்ப நலனுக்காக, உங்கள் கூட இருக்கிற உங்களுடைய அன்பான குழந்தைகளுக்காக தான் நீங்கள் இந்த போராட்டமான சுமையை சுமந்துக்கிட்டு வெளியே கம் அப்படியே சிரிச்ச முகமாக பேருக்குன்னு நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய சிரிப்பை லாக் பண்ணி வச்சுருக்காரு கேது பகவான். உண்மையிலேயே நிறைய லாக், நிறைய டிப்ரெஷன் அப்படிங்கிறத நம்ம ரியாலிட்டியாக உணர்றோம். அப்போ சிம்ம ராசியில் உத்தர நட்சத்திரக்காரங்கள்லாம் வேலை தேட வேண்டிய சூழ்நிலை, வேலை கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை வேலையில் இடமாற்றம் அடைஞ்சலாமாங்கிற யோசனையில் தான் கடந்த மே மாதத்துலேருந்தே இருந்தீங்க. இப்போ ரீசெண்டாக வந்து யார் அதிகமாக லாக் ஆகிறான்னா பூர நட்சத்திரக்காரங்க. பூர நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய லாக் ஏற்படுது, நிறைய மன அழுத்தம் ஏற்படுது. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மன அழுத்தம் இல்லை என்றால் பூர நட்சத்திரத்தை பெத்தெடுத்த அன்பார்ந்த நம்முடைய தாய்மார்களுக்கு பிரச்சனை இருக்குது, ஹெல்த் வைஸாக பிரச்சனை இருக்கும். அப்போ இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்முடைய சிம்ம ராசியில் உள்ள பூர நட்சத்திரத்துக்கு நட்சத்திரத்தில் பிறந்த நம்மளுடைய நேயர்களுக்கு ஒரு சரியான ஒரு வழிபாடு எடுத்து வச்சிருக்கு. அப்போ அந்த வழிபாடை நீங்கள் செய்யணும்னு நீங்கள் விரும்புவீங்கன்னு நினைக்கேன். ஏன்னா எப்பா சமாளிக்க முடியலப்பா, எப்பா போராட்டமாக இருக்குப்பா அப்படின்னு புலம்புறதை விட போய் வழிபாடை செஞ்சு மாற்றத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிற அன்பார்ந்த சிம்மராசினியர்கள் கீழே வந்து கமெண்ட்ஸ் கொடுக்கணும். உங்களுடைய பேர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, ஐ மீன் இந்த வீடியோ பார்த்துக்கிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உறுதியாக சிம்ம ராசியில் பிறந்த பூர நட்சத்திரத்துக்காக பூர நட்சத்திரத்தில் பிறந்த அன்பு நேயர்களுக்கு மட்டுமே உங்களுடைய இந்த மன அழுத்தம், இந்த போராட்டத்திலிருந்து, இந்த கவலையிலிருந்து நீங்கள் வெளிவருவதற்கான ஒரு அற்புதமான வழிபாடை உங்களுக்கு நான் குறைஞ்சது நீங்கள் கமெண்ட்ஸ் கொடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பிவிட்டு ஒரு மூன்று அல்லது நான்கு நாட்களில் இந்த பிரபஞ்சம் எனக்கு எப்பொழுது அதற்கான வாய்ப்பை சொல்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துதோ அந்த நேரத்தில் உறுதியாக உங்களுக்கு சொல்லிடுவேன். நான் இதை பொதுவாகவே சொல்லியிருக்கலாம். ஆனால் எப்போ கொடுக்க போகுதுன்னு தெரியல. அப்புறம் புரட்டாசி மாதம் முடிஞ்சனே கொடுத்துருமா சாமின்னு கேட்பாங்க. ஐயா புரட்டாசி மாதம் முடியவங்களையும் கிடச்சிருமா ஐயான்னு கேட்பாங்க. அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா குறைஞ்சது மூன்று அல்லது நான்கு நாட்கள் உறுதியாக ஆகுது. ஸோ நீங்கள் விருப்பப்படுறவங்க கமெண்ட்ஸ் கொடுங்க. அப்போ இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும், உங்களுடைய கற்பனை ஆற்றல் வளரும், மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கையெழுத்து போடுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களை விட்டு போன சொத்துக்கள் உங்களிடம் கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. உங்களுக்கு விட்டுட்டு போன வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. யார் உங்களை வேண்டான்னு சொல்லி வெளியே அனுப்புனாங்களோ அவங்களே உங்கள் வீட்டு வாசலில் வந்து உட்காந்து தயவுசெய்து நீங்கள் வாங்க, நீங்கள் இருந்தால் தான் இதை இயக்க முடியும், இது இதன் ஒரு சரியான நிலைக்கு கொண்டு போக முடியும்னு சொல்லி அவங்க வாயினால் உங்களை சொல்லுவாங்க. அதுதானே எதிர்பார்த்தீங்க. என்னடா அது செய்யாத விஷயத்தை செஞ்ச மாதிரி நம்மளை கற்பனையை உருவாக்கி நம்ம லாக் பண்ணிட்டாங்களே, நம்ம இப்படி வெளியே வந்துட்டோமே சொல்லி கவலையில் இருக்கீங்க பார்த்தீங்களா? உங்களை உங்களுடைய அத்தனை விதமான கவலைகளையும் நிவர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு மாதம்தான் இந்த புரட்டாசி மாதம். இந்த மாதத்தில் நான் சொல்கிற வழிபாடையும் நான் சொல்கிற விஷயங்களையும் கவனமாக செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய மாற்றம் உண்டு, மிகப்பெரிய உறுதியாக முன்னேற்றம் உண்டு என்பதை தெளிவாக சொல்கிறேன். நேயர்களே, தற்போது வரை நீங்கள் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் நான் இன்னொரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன். இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது நம்முடைய பெருமாள் தான். நீங்கள் இந்த பன்னெண்டு மாதங்களில், தமிழ் மாதங்களில் எந்த மாதம் நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போகிறீங்களோ போகலையோ அதெல்லாம் விஷயமே கிடையாது. புரட்டாசி மாதத்தில் மறக்காமல் பெருமாள் கோயிலுக்கு போயிடணும். முடிஞ்சளவு பெருமாளுடைய, அதாவது கோயிலுக்கு போக முடியாமல் கொஞ்சம் வயதான சூழ்நிலை இருக்கிற நம்முடைய அன்பு நேயர்கள் வந்து வந்து பார்த்திங்கன்னா காலையிலே எந்திரிச்சோடனே பெருமாளுடைய மந்திரங்கள், பெருமாளுடைய ஸ்லோகங்கள், பெருமாளுடைய பாடல்களை மனசார பாடுங்க. இதை தாண்டி கோயிலுக்கு போக முடியும், உங்களுடைய உடம்புலையும் சரி உங்களுடைய மனசுலையும் சரி தைரியமும் தன்னம்பிக்கையும் வலிமையும் இருக்குது அப்படின்னா மறக்காமல் பெருமாள் கோயிலுக்கு ரெகுலராக போங்க. நீங்கள் அப்படி மனசார வழிபாடு செஞ்சீங்கன்னா இப்போ நம்ம சொன்ன உங்களுடைய ராசிக்கான பலன்கள் நல்லபடியாக நடக்கும். எதிர்மறையான விஷயங்கள் உங்களை விட்டு கடந்து போகும். மிகப்பெரிய நீங்கள் மாற்றத்தை சந்திப்பீங்க. பெருமாளுடைய ஒரு வைப்ரேஷன் என்பது இந்த மாதம் இந்த பூலோகத்தை சுற்றி அதிகமாக ஏற்படும். அப்போ இந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு கொடுக்க தயாராக இருக்கிறது. நம்ம அதை வாங்கி கொள்ள தயாராக இருக்குமான்னு தான் பார்க்கணும். அதை வாங்கினா என்ன பண்ணணும்? நம்ம அவருடைய ஆலயங்களில் போய் மனசார போய் நம்ம வழிபாடு செய்யணும். அதாவது கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணான்னு தான் பாடியிருக்காங்க. கேட்கணும்.
நீங்கள் உங்களுக்குடைய தேவைகளை வந்து பெருமாள்கிட்ட போய் மனசார மனதுருகி நீங்கள் சத்தமாக கேட்பீங்களோ, இல்லை மனசுக்கு, அதாவது என்ன சொல்றேன்னா உள் மனசுக்குள்ள உள்ள விஷயத்தை பெருமாள் புரிஞ்சுக்கிடுவான்னு சொல்லி நீங்கள் மனசார வழிபாடு செய்வீங்களோ, நீங்கள் செஞ்சு பாருங்கள். மாறாத மாற்றங்கள், தீராத பிரச்சனைகள், இக்கட்டான சூழ்நிலைகளை, எல்லா விஷயங்களையும் ஒரு மிகப்பெரிய என்ன சொல்கிறேன்னா எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு இயக்கி கொடுக்கக்கூடிய வைப்ரேஷன் நம்மகிட்ட பெரு நம்மளுடைய பெருமாள்கிட்ட இருக்குது. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை நீங்கள் கரெக்டாக செஞ்சால் அவர் அவருடைய கடமையை உங்களுக்கு சிறப்பாக செஞ்சு கொடுப்பார். இப்போ வரை நம்ம பார்த்தது எல்லாமே பொது பலன்களே. இந்த பொது பலன்களுக்குள்ள உங்களுடைய லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா இருபது சதவீதம் ஏற்றம், இருபது சதவீதம் மாற்றம், இருபது சதவீதம் தாக்கம் அப்படிங்கிற அமைப்பில் தான் உங்களுக்கு கிரகங்கள் இயக்கும். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருக்குன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிட்டு கண்டிப்பாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுடைய லைஃப்பில் சகல ஐஸ்வர்யங்களும் நீங்கள் கிடைக்கப்பட்டு மகிழ்ச்சியாக வாழ நம்மளுடைய நின்ற நாராயண பெருமாள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நம்மளுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.